ரணிலின் கைதுக்கு சர்வதேச ஜனநாயக அமைப்பு கண்டனம். ஜனாதிபதி பிரதமருக்கு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை. வெளியான அதிர்ச்சி காரணம். விகாரைகளுக்கு கீழே தமிழர்களின் உடல்கள் மூடி மறைக்கப்படும் புதைக்குழி விவகாரங்கள். அனுர அரசின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியோம். சஜித் சூளுரை. தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டதை சர்வதேச ஜனநாயக அமைப்பு கடுமையாக கண்டித்துள்ளது. சர்வதேச ஜனநாயக அமைப்பின் தவிசாளராக சில காலம் கடமையாற்றிய ரணில் விக்ரமசிங்கே சிறையில் அடைக்கப்பட்டமையை கண்டித்து அந்த அமைப்பு எக்ஸ் தளத்தில் செய்தியொன்றை பதிவிட்டிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன குறித்த செய்தியை வெளியிட்டு இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த வஜிர, ரணில் விக்ரமசிங்க தனது வாழ்க்கையில் உணவு மற்றும் தமது கடமைகளை நேரம் ஒதுக்கி செய்பவர். அன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நான்கு மணத்தியாளங்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பின்னர் நீதிமன்றத்தில் பல மணி நேரம் சாட்சி கூண்டில் நின்றமை மற்றும் நீதிமன்றத்தில் மின்சார துண்டிப்பு ஏற்பட்ட காலதாமதம் ஆகியவற்றில் அவரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாகவே தோன்றுகின்றது. அவரின் வயதுக்கு ஏற்ப அவ்வாறே செயற்பாடுகள் அவருக்கு பலவாறான நோய்களுக்கு உள்ளாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கை பிரஜைகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை பலவற்றதாகி தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இரண்டு மனுக்களை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுக்கள் இன்று பிரதம நீதியரசர் பிரேத்தி பத்மசூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தன. சட்டம் அதிபர் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள அமைச்சரவை உறுப்பினர்கள் உட்பட பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை கிடைக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கனிஷ்க விதாரண வழக்கை பரிசீலிப்பதற்கான விரைவான திகதியை கோரினார். அதன்படி பிரதிவாதிகளுக்கு மீண்டும் அழைப்பாணை விடுக்குமாறு மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு அறிவித்தது. பின்னர் மனுவை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. இந்த மனுக்களின் பிரதிவாதிகளாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி பிரதமர் ஹரிணி அமரசூரிய அமைச்சரவை உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். நாட்டின் பிரஜைகளுக்காக டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டம் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக மனுதாரர்கள் கூறியுள்ளனர். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு மற்றும் ஜூன் இரண்டு ஆகிய திகதிகளில் இது தொடர்பாக இரண்டு அமைச்சரவை முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் இந்த அமைச்சரவை முடிவுகள் பொதுமக்களுக்கோ அல்லது பாராளுமன்றத்திற்கோ தெரியப்படுத்தப்படாமல் எடுக்கப்பட்டதாகவும் மனுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த விடயங்கள் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாகவும் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்வதற்காக இரண்டு அமைச்சரவை முடிவுகளும் எடுக்கப்பட்டதாகவும் மனுக்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கை பிரஜைகளின் தனிப்பட்ட தரவுகள் இந்தியாவிற்கு கிடைக்கும் என்றும் இது இலங்கையின் உள் விவகாரங்களில் தலையிட இந்தியாவிற்கு வாய்ப்பளிக்கும் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. உள்நாட்டில் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்கும் திட்டம் இந்த நாட்டு ஆட்பதிவு திணைக்களத்தால் தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நடவடிக்கை அரசாங்கத்தின் ஒதுக்கீட்டு செயல்முறைக்கு மாறாக இந்திய நிறுவனத்திற்கு மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் முடிவு தன்னிச்சையானது மற்றும் சட்டத்திற்கு முரணானது என்றும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனூடாக இலங்கையின் இறையாண்மை, தேசிய பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தில் வெளிநாட்டு அரசாங்கம் தலையிட வாய்ப்பளிக்கும் என்றும் இது அரசியல் அமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படையில் மனித உரிமைகளை மீறுவதற்கு வழிவகுக்கும் என்றும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவுடன் தற்போதுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் தொடர்புடைய அமைச்சரவை முடிவுகளை வலுவற்றதாக்கி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் இந்த அடையாள அட்டை திட்டத்தை செயல்படுத்துவதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுவில் மேலும் கூறப்பட்டுள்ளது. பல விகாரைகளின் அத்திவாரங்களுக்கு கீழே தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்னம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்தியோக நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், சோமரட்ன ராஜபக்ஷ கிருசாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கில் கைதாகி சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை விட பெரிய குற்றவாளிகள் எல்லாம் வெளியில் சுதந்திரமாக சுற்றி திரிகின்றனர். சோமரட்ன ராஜபக்ஷ மணியம் தோட்டம் பகுதி பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு தெரிந்த பல புதைக்குழிகள் பல தோண்டப்படாமல் இன்னும் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்காக முன்னிலையான ஆதரவாளர்கள், ஏனைய கட்சி மற்றும் சட்டத்திறனிகள் உள்ளிட்ட தரப்பினருக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அந்த கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விரைவில் இலங்கை மக்களுக்கு ரணில் சொல்லப்போகும் செய்தி மோசடிக்கு ஆதரவாக போராடுபவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் ஏனைய கட்சியினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதிமன்றத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாக இருந்தனர். பெருந்திரளான மக்கள் தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். அவை அனைத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீதித்துறையின் சுயாதீனத்தை நாம் எதிர்பார்த்தோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அநீதி இழைக்கப்பட்டமைக்காக நாம் முன்னிற்கின்றோம். எனினும் அதற்கு அப்பால் ஊழல் மோசடிக்கு ஆதரவாக போராடுபவர்கள் நாம் அல்ல. இவற்றை ஒழிப்பதற்காக நாம் தொடர்ந்து முன்னிற்போம். அதற்கான நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்றார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் குறித்த அனுமதியை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலிமுகத்திடலில் நடந்த கோட்டா கோகாம போராட்டத்தின் போது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் மூலம் அனுர அரசு எதிர்க்கட்சியை அழிக்க முயற்சிக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை எதிர்த்து மேலும் தெரிவிக்கையில் அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் மூலம் எதிர்க்கட்சியை அழிக்க ஏராளமான திட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள், பயமுறுத்தல்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை. எந்தவொரு சவாலையும் எதிர்கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் ஜனநாயகத்தை இல்லாதொழிக்க எடுக்கும் சகல முயற்சிகளையும் முறியடிக்க மக்களுடன் ஒன்றிணைந்து வலுவான தலைமைத்துவத்தையும் வழிகாட்டுதல்களையும் பெற்றுத் தருவோம். குடிமக்களாக நமக்கு ஜனநாயக உரிமைகள், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் அரசியலில் ஈடுபடும் சுதந்திரம் என்பன காணப்படுகின்றன. இந்த அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை எதிர்த்து உறுதியாக நின்று நாட்டுக்காக நல்லதொரு நோக்கத்திற்காக அனைவரும் அணிதிரளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நோக்கத்திற்காக பெற்றுத்தர முடியுமான உச்ச பாதுகாப்பையும் பலத்த பக்கபலத்தையும் நாம் பெற்றுத் தருவோம். மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க எதிர்க்கட்சி பூரண ஆதரவினை பெற்றுத்தரும். அவ்வாறே அடக்குமுறை அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் நாம் அணிதிரள்வோம். இதற்கு தேவையான தலைமைத்துவத்தை வழங்குவோம். சட்டத்தை மதித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டை பாதுகாத்து நீதிமன்ற சுதந்திரத்துக்காக வேண்டி நாம் முன்னிற்போம். அடக்குமுறை அச்சுறுத்தல்கள் மூலம் அரசு தனது எதிரிகளை வேட்டையாடும் முயற்சிக்கு நாம் இடைமறியோம். நாட்டு மக்களே அரசு வருவதையும் போவதையும் தீர்மானிப்பார்கள் என்ற வேலையில்லா போக்கு அதிகரித்துள்ளது. பணவீக்கமும் அதிகரித்துள்ளது. மக்கள் படும் துயரங்களுக்கு மத்தியில் நாம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அரசாங்கம் குறித்து திருப்திப்பட முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கம் இன்று காலை கவனஈர்ப்பு ஊர்வலத்தினை முன்னெடுத்தனர். வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் அவர்களும் மூவாயிரத்து நூற்று பதினோராவது நாளாக இன்று குறித்த ஊர்வலத்தினை ஏற்பாடு செய்திருந்தனர். வவுனியா கந்தசுவாமி கோவிலில் தேங்காய் உடைத்து ஆரம்பமான இந்த ஊர்வலம் மணிக்கூட்டு சந்தி வழியாக ஏனையின் வீதியை அடைந்து அவர்களுடைய போராட்ட பந்தலை வந்தடைந்திருந்தனர். அங்கு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் தமது போராட்டத்தினை நிறைவு செய்து கொண்டிருந்தனர்.
காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்களான நாங்கள் வவுனியா ஏ நைன் சாலையில் நிற்கும் இன்றைய நாள் எங்கள் மூவாயிரத்தி நூற்றி பதினோராவது நாள் ஆகும். எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் எங்கள் நீதிக்கான குரல் கொடுத்து வருகிறோம். எங்கள் குழந்தைகளை அழைத்து செல்லப்பட்டார்கள், காணாமல் ஆக்கப்பட்டார்கள், திரும்பி வரவில்லை. ஆனால் எந்த அரசாங்கமும் எந்த ஜனாதிபதியும் எந்த சர்வதேச சக்தியும் எங்கள் அழுகைக்கு பதிலளிக்கவில்லை. இன்று நாங்கள் துக்கத்தில் மட்டுமல்ல பிரார்த்தனையிலும் கூடுகிறோம். ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் ஆரோக்கியம் மற்றும் வெற்றிக்காக பிரார்த்திக்கிறோம். அவர் மற்றவர்களை விட வேறுபட்டவர் என்று நாங்கள் நம்புகிறோம். போரை மட்டுமே உருவாக்கிய இடங்களில் சமாதானத்தை ஏற்படுத்திய அவரது தைரியத்துக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். இஸ்ரேல் மற்றும் அரபு நாடுகளிலான வரலாற்று ஆபிரகாம் ஒப்பந்தங்களை நாங்கள் நினைவில் கொள்கிறோம். ஆப்கானிஸ்தானில் பல தசாப்தங்களாக நடந்த இரத்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அவர் தலிபான்களுடன் பேசியது எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. விரோதத்தை குறைக்க வட கொரியாவை எவ்வாறு அணுகினார் என்பது எங்களுக்கு நினைவிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையான போர் நிறுத்தம் முயற்சியையும் மத்திய கிழக்கு மற்றும் ஈரானில் எதிரிகளை கூட சமாதான மேசைக்கு கொண்டு வந்ததை உலகம் கண்டது.
Armenia, Azerbaijan, Cambodia, Thailand, Rwanda, D R C போன்ற மோதல்களில் கூட அவர் தரகராகவும் பேச்சுவார்த்தை நடத்துபவராகவும் செயற்பட்டதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். விளைவுகள் கலவையாக இருந்தாலும் அவர் எடுத்த தைரியம் மறக்க முடியாது. சமாதானத்துக்காக அவரது உறுதியை நாங்கள் பாராட்டுகிறோம்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை இருபத்தி ஐந்தாவது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நானாட்டான் பிரதேச மக்கள் கலந்து கொண்டு ஆதரவினை வழங்கியுள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை இருபத்தி ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்படுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையிடம் பன்னாட்டு சமூகத்திடமும் நீதி வேண்டி தமிழர் தாயகத்தின் எட்டு மாவட்டங்களிலும் மாபெரும் கையெழுத்து போராட்டமானது கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இறுதி நாளான இன்றைய தினம் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது இளைஞர் யுவதிகள் என பலரும் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக கையொப்பமிட்டமை அவதானிக்க கூடியதாக இருந்தது. குறித்த போராட்டமானது தாயக செயலணி எனும் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
උන කච්චාර බැක් කර මම දෙන්නේ. කච්චාර. ඔයාගේ නම මේක මේක ඔයාගේ ඉඩම එකේ ගන්න. ඉඩම් ඉඩම් කොයිද තැන කොයිද?
நீர்வேலி கோப்பாய் உரும்பிராய் கந்தன் மத்திய பகுதியில் அமைந்துள்ள மனோன்மணி அம்பிகை சமேத சிவபூதநாதீஸ்வரன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்றைய தினம் பக்திபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
வேதசே சுனாம அமராதீயதோ நிதஹாதி வேதः.
டிஜிட்டல் சேவை வரிகளை விதிக்கும் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இந்த எச்சரிக்கையை அவர் நேற்று வெள்ளை மாளிகையிலிருந்து விடுத்துள்ளார். அதன்படி டிஜிட்டல் சேவை வரி விதிப்பு சட்டங்கள் நீக்கப்படாவிட்டால் அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரிகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்கா தொழில்நுட்ப நிறுவனங்களை தாக்கும் நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா நிற்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். டிஜிட்டல் வரிகள், டிஜிட்டல் சேவை சட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் சந்தை விதிமுறைகள் அனைத்தும் அமெரிக்க தொழில்நுட்பத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் பாகுபாடு காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் டிஜிட்டல் சேவை வரிகளை விதிக்கும் நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். ஸ்டார்ஷிப் விண்கல திட்டத்தின் பத்தாவது சோதனை வெற்றி பெற்றுள்ளது. எலான் மஸ்கின் எண்ணெய் கருவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. விண்கலத்தை மீண்டும் பயன்படுத்தக்கூடிய எலான் மஸ்கின் கனவு இந்த சோதனையின் மூலம் நனவாகியுள்ளது. சமீபத்திய சோதனைகளில் தொடர் தோல்விகளை சந்தித்தாலும் இறுதியாக நடத்தப்பட்ட சோதனையில் விண்கலம் இந்திய பெருங்கடலில் தரையிறங்கி சாதனையை படைத்துள்ளது.